ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம நைட் டிஃபனுக்கு காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு போட்டு குருமா செய்யலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் சூடான பிறகு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கு மசாலா பொருள் பட்டை, கிராம்பு, கல்பாசி சேர்த்து இது பொரிய விடலாம். அதுக்கு ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டும் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து கோல்டு கலர் வதங்கணும் அப்படின்லாம் அவசியமெல்லாம் கிடையாது. சும்மா கண்ணாடி பதம் வந்தாலே போதும். ஏன்னா வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் போயிடும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எப்போவுமே வெங்காயம் அதிகமாக வதங்கவோ குக் பண்ணவோ கூடாது. அப்படி சமைக்கும்போது அதில் உள்ள நல்ல சத்துக்கள்லாம் போயிடும். அது லேசாக வதங்கினா போதும். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டாக அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம அரைச்சி சேர்க்கும்போது அந்த குருமாவோ கிரேவியோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக தக்காளியும் வதங்கிடும், ஒரு திக்னஸ் கிடைக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. எப்போவுமே ஒரு பங்கு மிளகாத்தூள்னால் ரெண்டு பங்கு தனியாக சேர்த்துக்கணும். சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பச்சை வாசனை போட்டும் மிளகாத்தூளில் இருக்கிறது. இந்த ஸ்டேஜில் கழுவி வச்ச உருளைக்கிழங்கு கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கினேன். இப்போ இந்த காலிஃப்ளவர் சுத்தம் பண்ணி சுடுதண்ணியில் வேக வச்சோம்ல, அந்த பூவையும் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் போட்டு சும்மா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆல்ரெடி அது சுடுதண்ணிலே கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. அந்த பூச்சி புழு எல்லாம் வெந் வெளியில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் எடுத்துட்டோம்னா அது உள்ளே குட்டி குட்டியாக கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள்லாம் இருக்கும். அந்த பூச்செல்லாம் அந்த தண்ணியிலே செத்துடும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி கழுவிட்டு நம்ம சமைக்கலாம் இந்த மாதிரி காலிஃப்ளவரை. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை மூடி ஒரு ரெண்டு விசில் வேக வச்சிடலாங்க. உருளைக்கிழங்கு வேகணும், அதுக்காக தான். காலிஃப்ளவர் ஆல்ரெடி குக் ஆகிட்டுக்குதுங்க. உருளைக்கிழங்கு வேகட்டும், ரெண்டு விசில் வச்சிடலாம். இதுக்கு ஒரு மசாலா அரைக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து முந்திரி, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருகல், கொஞ்சமாக கசகசா, ஒரு கால் ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மைய பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். இப்போது ரெண்டு விசில் வந்துடுச்சு. குக்கரில் ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு காயில் நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த நம்ம சேர்த்த மிளகாத்தூள் எல்லாமே நல்லா கொதித்து வாசனை வந்து இப்போ இதை சேர்த்துக்கலாம். அந்த நம்ம மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, தேங்காய், சோம்பு, முந்திரி, பே எல்லாத்தையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ அடுப்பு பற்ற வச்சு இன்னும் ஒரு ரெண்டு முறை கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த தேங்காய் சேர்த்ததுனால கொதிக்க வச்சோம்னா குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கொதி வரணும். நான் இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சுக்கிறேன், அதனால் இதை செஞ்சுருக்கிறேன். நம்ம இதே இட்லி தோசை எதுக்காகவும் இந்த மாதிரி சர்வ் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வேற ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.